SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்செறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கும்பராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது கொஞ்சம் கவனிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஏன்னா சனி பகவான் வந்து ராசி அதிபதி, ராசி அதிபதி கொஞ்சம் வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளுடைய மனநிலைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, யாராவது ஏதாவது ஒரு வேலை சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா செய்வோம், அதெல்லாம் வந்து முடியாது, அதெல்லாம் அதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நம்மளுடைய மனசு தோணும். அதெல்லாம் ஒரு வேலைக்கு வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுவோமா அப்படின்னு வந்து நம்ம நம்ம நினைப்போம். இல்லை வேலைக்கு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த டயத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, பண்ணுவோம் பண்ணுவோம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து அது வரைக்கும் போயிடுவோம், போயிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிவர்ஸ் வந்துடுவோம். இது அந்த வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணும்போது இது மாதிரி மனோநிலைகள் எல்லாத்தையுமே வந்து ராசி அதிபதி வந்து உங்களுக்கு உங்களுக்கு தருவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் சம்பந்தமான விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ராசிக்கு அதிபதி வந்து சனி பகவான் தான். அதனால உடல் சம்பந்தமான சின்ன பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. சனி பகவானுடைய பத்தாம் பார்வை தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி, முயற்சி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கான அதிபதியும் வந்து செவ்வாய் தான். அவர் இப்போ நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா வீடு நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இளைய சகோதரர் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழிலில் தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து உங்களுடைய நண்பர்கள் மூலமா பலவிதமான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதரர் மூலமா தொழிலுக்கு வந்து நல்ல விதமான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அதே தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதிகிறதுனால, குரு பகவானுடைய வக்ரம் பெற்ற பார்வை, அதை வக்ரகதியில இருக்க பார்வை பதிகிறதுனால ஒரு தொழில் சம்பந்தமான ஒரு விஷயங்கள், தொழில் சம்பந்தமான ஒரு மூவ்மெண்ட் வந்து பண்ணும்போது ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. இது எல்லாமே வந்து நம்ம நீங்க போய் பேசுவீங்க, தொழில் சம்பந்தமான விஷயங்கள் கான்ட்ராக்ட் எல்லாம் பேசி எல்லாமே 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 சைன் எல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தொழில் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரி, அதுக்கான ஆர்டர்ஸ் எடுத்து வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரி தான், ரொம்ப கவனமாக இந்த டயத்தில் நம்ம பண்ண முடியுமா அப்படின்னு கரெக்டாக ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஆர்டர்ஸ் எல்லாமே எடுங்க. ராசிக்கு நான்காம் இடத்துல ராசிக்கு நான்காம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி குடும்பாதிபதி அவருமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. செவ்வாய் குரு இவங்களுடைய சேர்க்கை, இவங்களுடைய சேர்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. இது சுப விரயங்கள், ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. தூரதேச பயணங்கள் மூலமா அந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் அப்படி பயணங்கள் செய்யும் போது, பிசினஸ் சம்பந்தமான விஷயங்களை பயணங்கள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துவங்க.
அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தவங்க இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் எடுக்கும்போது கரெக்டாக கவனமாக ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த மூவ்மெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். அதன் மூலமாக நல்லது, லாபங்கள் அதிகரிக்கும். நான்காம் இடத்துல இருக்கிறதுனால வந்து லாபங்கள் அதிகரிக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரியான லாபம்னு வச்சுக்கோங்களேன், மனசுக்கு பிடிச்ச மாதிரியான லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான், அவருமே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு ஆறாம் ஆறாம் இடத்துல. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த வாரம் புதன்கிழமையிலிருந்து ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். அப்போ ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். அப்போ வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவர் இவங்களுடைய உடல் உடல் நலனில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன அதாவது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சூடு, அதாவது சூடு சம்பந்தமான பிரச்சனை, ஒரு ஹீட்னால வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனை, ஒரு ஹீட்னால வந்து சின்ன ஏதாவது ஒரு ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கரெக்டாக கவனிச்சுக்கோங்க. உணவுகளில் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஆறாம் இடத்திலிருந்து ராசிக்கு பாக்கியாதிபதி, அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி, நான்காம் அதிபதி யார் அப்படின்னா வந்து சுக்கிரன் தான். இவருமே வந்து ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. சுக்கிரன், புதன், சூரியன் இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. அதான் சொன்னேன் இல்லைங்களா, தூரதேச பயணங்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது, பாக்கியங்கள். இந்த டயத்துல கும்பராசிக்காரங்க வெளிநாட்டு வேலைகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாமா? தாராளமாக அப்ளை பண்ணலாங்க வெளிநாட்டு வேலைகளுக்கு. ஏன்னா ஆறு பன்னெண்டு தொடர்பு, பாக்கியாதிபதி வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. புதிய வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு. வேலைகள் வந்து அவ்வளோ சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தெளிவாகவும் பார்க்கறதுக்கான ஒரு தன்மை வந்து இந்த டயத்துல கும்பராசிக்காரங்களுக்கு வந்துடும். ஏன்னா பாக்கியாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை தேடி போங்க. புதிய வேலைகளில் வந்து தாராளமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அரசு சம்பந்தமான வேலைகளில் கூட வந்து நீங்கள் நீங்கள் மு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அரசு தொடர்பான வேலைகள் ரொம்ப கன்ஃபார்மாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கும்பராசிக்காரங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவர் தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அந்த வேலை வாய்ப்பை கொடுத்துருவார். சூரிய பகவான் தான் பார்த்தீங்கன்னா அரசு கிரகம் அவர் தான். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம், நான்காம் இடம் தான் வந்து நல்ல இடம் தான் நான்காம் இடம். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியினுடைய இன்னொரு வீடு, பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வந்து இன்னொரு வீடு எது அப்படின்னா நான்காம் இடம் தான். நான்காம் இடம் ஆன ரிஷபம். அப்போது நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும், நல்ல பாக்கியங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல வந்து இந்த டயத்தில் ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுங்க. திருமணம் தொடர்பான விஷயங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக அமையும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்து சுக்கிர பகவான் வந்து தன்னுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. இருந்தாலுமே இந்த டயத்தில் திருமணம் தொடர்பான விஷயங்கள் வந்து தாராள மூவ்மெண்ட் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா சுக்கிர பகவான் வந்து இதுக்கப்புறம் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துருவார். இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்குள்ள வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துருவார். திருமணமே என்ன, இதுக்கப்புறம் வந்து வரப்போகிறது ஆடி மாதம். ஆடி மாதம் போனதுக்கு அப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் மேரேஜ் எல்லாம் வந்து. அதனால அதுக்குள்ளே வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துருவார். அதனால இப்போ இருந்தே வந்து திருமணம் தொடர்பான விஷயங்களை தாராளமாக இறங்கி நீங்கள் நீங்கள் மூவ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வேலை சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி தான், அதுக்குமே தாராளமாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு இந்த டயத்தில். மிக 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 சிறப்பு கும்பராசிக்காரங்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பேச்சின் மூலமா எல்லா காரியத்தையும் சாதிச்சு சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பாரு. வருமானத்தில் குறைவு இருக்காது. இது வரைக்கும் வந்து ஒரு வருமானம் இருந்து இருந்திருக்கும், அந்த வருமானம் வந்து உயரும். ஓகேங்களா? அந்த வருமானம் உயரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய செவ்வாய், அவர் தான் மூன்றாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய் தான் சொன்னேன் இல்லைங்களா? அவர் தான் நான்காம் இடத்துல இருக்காரு. அப்போ வீடு நிலம் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம். ஏன்னா செவ்வாய் தான் வந்து வாகனங்கள் தாராளமாக வாங்கலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க உங்களுடைய இதுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு லோடுலாம் கொண்டு போய் போகணும், அதுக்கு வந்து ஒரு லாரி ஒன்று வாங்கலாம், இல்லை அப்படின்னா பெரிய கண்டெய்னர் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருப்பீங்க. தாராளமாக இந்த டயத்தில் வாங்கலாம். வாங்குறதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. கேது பகவான் வந்து எட்டாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை இரண்டாம் இடத்துல பதியுது. அப்போ குடும்பத்தில் சின்ன சிக்கல்கள் சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை கேது பகவான் மேலே விழுறதுனால அந்த சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்துடும். குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இந்த டயத்துல. ஓகேங்களா? அதே மாதிரி தூக்க குறைவுகள் இருக்கவே இருக்காது. தூக்கத்துல பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்காது. ஏன்னா குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. இது வரைக்கும் கும்பராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.